அனைவருக்கும் வணக்கம். நிர்வாக வசதிக்காக சிறப்பாக செயல்படுவதற்காக பெரிய மாவட்டங்களை பல பெரிய மாவட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. உதாரணமாக ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை இப்போ 4 மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டமாக நாலும் செயல்பட்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், விஜய் கட்சி ஆகிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து 120 நபர்களை அவரை வந்து தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். அதை வந்து 140ஆக உயர்த்தப் போவதாக செய்தி வந்த காரணத்தால் அதை நம்ம வரவேற்கணும். ஏன்னா நிர்வாகத்தை இன்னும் ஒன்று எளிமைப்படுத்தலாம், சிறப்பாக இருக்குங்கிறதுக்காக அவர் யோசித்திருக்கலாம். அதனால் அந்த மாவட்ட செயலாளருடைய எண்ணிக்கையை அவர் அதிகப்படுத்தியிருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்றாக நான் கருதுகிறேன். அதே போல் இளைஞர்கள் தான் களத்தில் சிறப்பாக செயல்படுவார்கள். அவருடைய உத்வேகம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் இன்னும் பல புதிய இளைஞர்களை அவர்களுக்கு நல்ல பதவி கொடுத்து, பொறுப்பான பதவி கொடுத்து அவர்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் கட்சி வந்து வளருவதற்கு வழிவகை செய்யும். அதே நேரத்தில் 2 நாளைக்கு முன்னாடி நேற்று தான் பார்த்த அந்த செய்தியை, ஒரு காணொளி எவ்வளோ மோசமான காணொலியை பதிவிட்டிருக்காங்க பார்த்தீங்க. உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற காரணத்தால் இதை நான் குறிப்பிடுகின்றேன். தாவேக்காவிலிருந்து தான் அந்த பதிவு வந்ததாக சொல்லப்படுகிறது. மிக மோசமான வார்த்தைகளை முதல்வர் அவர்களையும் சேகர்பாபு அவர்களையும் அவர்கள் பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்க குற்றச் செயலில் ஈடுபடுகின்ற செயலாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மாதிரியான நபர்கள் உங்கள் கட்சியில் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய கட்சிக்கு வந்து அவப்பெயர் தான் உருவாகும். அதனால்தான் நீங்கள் வந்து அடிக்கடி இந்த நிர்வாகிகளை கலந்து ஆலோசித்து இது மாதிரியான நபர்கள் உங்கள் கட்சியில் இருந்தால் அவர்களை களை எடுத்து விடுவீர்கள். அதாவது அவங்கள வந்து கட்சி விட்டு நீக்கிடலாம். அவங்களால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா மோசமான வார்த்தைகள்லாம் அது வந்து இந்த எப்படி சொல்கிறதுனே இருக்குது, சட்டத்துக்கு புறம்பான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது ரொம்ப கண்டிக்கத்தக்க வேண்டியது. நீங்கள் வந்து சிறப்பாக உங்களுடைய கட்சியை நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.